கைப்புண்டை வச்சு மறைச்சுக்கிறாங்க. போட்டோ எடுக்க.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் புதுக்கோட்டை மாமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் பர்வேஸ் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது.
லைவ்
செங்கிலி நாளிப்பட்டி மாவீரன் கார்த்திக் நினைவாக சின்ன குரூஸ் மைனா கா டி என் டுவெண்ட்டி எயிட் சின்ன குரூஸ் மைனா காளி. தொட்டு பாரு, தொட்டு பாரு. வீரரா காலையில பத்தில முடிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்ப பிடிக்காதீங்க. ஒரு ஆள் மட்டும். மாடு உண்மையில தரமான மாடு. என்னைய வேணா பிடிச்ச பறக்க ஓடுது. சூப்பர் மாடுங்க. முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்கள் காளையை பாராட்டி சிறப்பு பரிசு. தஞ்சாவூர் தங்கவேல் ராமசாமி நினைவாக பாச்சூர் ராஜ்குமார் மாடுப்பான். சூப்பர் மாடு. துள்ளி குதிச்சு ஜம்முன்னு போகுது. நான் கூட புலிகளே உள்ள வந்துச்சுன்னு பார்த்து மாடு வெற்றி பெற்றிருப்பான். அப்படியே நிப்பாட்டுங்க. இவன் இவரெல்லாம் பணியின் மாத்தி வந்திருக்காங்க.
தூக்கிட்டு போயிருந்தாங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது.
பா, அந்த காலை கட்டு கட்டிருக்கீங்களா தம்பி? வெளில போங்க, வெளில போங்க, ஹெல்த் டீம் போங்க,
எல்லா போட்டோ கையை வச்சு மறைச்சுக்கிறா.
ஹெல்த் டீம் போங்க.
ம் நானா? ஆ
அஞ்சு போட்டோ. ஆஹா,
சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். தஞ்சாவூர் மாவட்டம் நேம முருகேசன் மாடுப்பான். சேலம் மாவட்டம் கொண்டையம்பள்ளி ராமநாதன் மாடு. மண்டகருசாமி கோயில் மாடு கொண்டையம்பள்ளி ராமநாதன் மாடுப்பான். முடிஞ்சு பார், தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். இவ்வளவு தூரம் பிடிக்கூடாது. ஐயா ஐயா சரி, மாடு ஜெயிச்சிருச்சுன்னா போகுதான்னு பாரு. இதுவும் சும்மான் இருக்காது போல இருக்குங்க. விட்டுருங்க விட்டுருங்க பிரதர். வெற்றி பெற்றுன்னு சொல்லியாச்சு, மாடை விட்டுருங்க.
பா, கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்கப்பா. இப்பதான் போகும், ஒதுங்கி நில்லுங்கப்பா.
திருச்சி மாவட்டம் நத்தமாடிப்பட்டி அடைக்கல மாடுப்பான். புரிஞ்சு பாரு. திருச்சி நத்தமாடிப்பட்டி அடைக்கல மாடு. மாடு ரிவர்ஸ்ல பிடிக்காதீங்க, திருமணத்துக்கு அப்புறம் பிடிங்க. ரிவர்ஸ்ல பிடிக்காதீங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அண்ணே தண்ணி இங்கே இல்லைண்ணே, நீ அங்கே வாங்கிக்கண்ணே.
பா, கொஞ்சம் கிளியர் பண்ணுங்கப்பா, இது கிளியர் பண்ணுங்கப்பா.
எப்படிண்ணே எடுத்துட்டு வருவா?
கமிட்டி மெம்பர்ஸ் எதுக்கு பண்ணிக்கிறீங்க?
சேலம் மாவட்டம் ஏஎன்ஆர் குரூப் ஐஸ் மாடுப்பா. ஏஎன்ஆர் குரூப்ஸ் மாடு. மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்றிருப்பான். சேலம் மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வாத்திப்பட்டி மணி மாடு. சேலம் மாவட்டம் மாடு பாராட்டி முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் ரொக்க பரிசு அங்கே வாங்கி தம்பி. திண்டுக்கல் நத்தம் வத்திப்பட்டி மணி மாடுப்பா. வத்திப்பட்டி மணி மாடு. திருச்சி மணப்பாறை கருங்குளம் அற்புதம் நோவா மாடுப்பா.
ரெண்டாயிரம் ரெண்டு பேரும்.
திருச்சி மணப்பாறை கருங்குளம் அற்புதம் நோவா மாடு. புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு.
ட- டேய் தம்பிலே, என்னடா லூசு பயலா இருப்பான்டா உண்டா.
தம்பி விட்டுரு தம்பி, ஒரு நல்ல மாடை பிடிச்சலாம் விட்டுரு இந்த மாடை.
கொஞ்சம் நிறுத்துங்கப்பா, கொஞ்சம் நிறுத்துங்க.
வல்லம் அன்னை வேளாங்கண்ணி நர்சிங் கல்லூரி சேர்மன் ஜாபர் சர்வா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் பிஎஃப்சி அருண் பிரதர் வஸ்தா சாவடி கார்த்திக் நினைவு மாடுப்பா.
தண்ணி இல்லடா. தண்ணி அங்க போய் வாங்கிக்க.
வஸ்தா சாவடி கார்த்திக் நினைவு மாடு. மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, வெற்றி பெற்றது.
அல்ல தண்ணி இல்ல, அது ஒண்ணுதான் கிடக்கு.
பா நிறுத்துங்கப்பா, மாடு விட உள்ள விட வேணாம், நிறுத்துங்க.
முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்கள் காலையை பாராட்டி சிறப்பு பரிசுகளையும் கௌரவிக்கிறார்.
பா கொஞ்சம் கிளியர் பண்ணுங்கப்பா.
சார் பட்டியல பின்னாடி வாரி வாசல்ல மாடுல கொஞ்சம் வேகமா அனுப்பிச்சுடுங்க.
கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் மாமன்ற உறுப்பினர் திரு பர்வேஸ் அவர்களை மீண்டும் ஒரு முறை விழா கமிட்டி சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
ஏ குஜிலேண்ணே.
ஏய், அந்த சும்மா நிக்கிற ஆள்லாம் விரட்டி விடு. இந்த கமிட்டி ஆளுங்க என்னதான் பண்றீங்க நீங்க?
கிளியர் பண்ணுங்க, ஃபுல்லா கிளியர் பண்ணுங்க.
ஒண்ணு நீங்க அனுப்பிச்சு விடுங்க, இல்லாட்டா நீங்களும் சேர்ந்து வெளில வாங்க, நாங்க அனுப்பிச்சு விடுக்கிறோம்.
அந்த சார் அப்படியே மஞ்சள் கலர் டிஷர்ட்டை கொஞ்சம் அனுப்புங்க சார். நிறைய பேர் இருக்காங்க, மஞ்சள் கலர் டிஷர்ட் அஞ்சு பேர் தான்.
கொஞ்சம் இறங்குங்கப்பா.
அண்ணா கொஞ்சம் நம்பர் சொல்லுங்க. மஞ்சள் கலர் டிஷர்ட் எல்லாரும் அனுப்புங்க வெளியில. மாடு அவுக்காதீங்க, போலீஸ் இருக்காங்க சார். இந்த எல்லோ கலர் டிஷர்ட் வந்து மாடுபிடி வீரர் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாத்தையும் அனுப்புங்க சார். நம்பர் ஒன்னு எல்லாம் கிடையாது. இங்கே கலெக்டர் பாருங்க, அவரெல்லாம் புடிங்கிட்டு பணியில் கட்டிருங்க சார். என் பேர் எவ்வளவு பேர் ஓடுறாங்க பாருங்க. அத்தாடியே பூரா ஏ அப்பாடே. இந்த எல்லோ கலர் டிஷர்ட் புடுங்க சார், கொஞ்சம் வேகமா வேகமா.
நீ முதல்ல அங்க தள்ளி போப்பா.
ஓகே சார், காவல்துறைக்கு ரொம்ப நன்றி சார். கொஞ்சம் வேகமா சார். அவ்வளவு கேமரா இருந்தாலும் அவன் கேமரால எடுக்கணும்னு ஆசைப்படுறான் பாருங்க. அந்த கையில உறிஞ்சு விட்டுவார் சார். இப்போ அங்கிட்டு போ, எல்லை கூட தாண்டி போ. பூரா இவ்வளவு கேமரா இருக்கு, இவ்வளவு மீடியா இருக்கு, அவன் துள்ளி போனை கொண்டு வந்து என் போன்ல தான் வீடியோ எடுப்பேன் அப்படிங்கிறானுங்க. சார் போலீஸ்ல கொஞ்சம் மேல இருக்கீங்க சார், ரொம்ப நன்றி. மதுரை மாவட்டம் Vandiyur G M Udaya Sakthi brothers Vadiveedu Muruga lorry service Koothiyar கொண்டு விக்கி மாடுப்பான். வர்ற மாட்டுக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் சார்பாக மாவட்ட தலைவர் பர்வேஸ் வழங்கும் ரொக்க பரிசுப்பான். புடிச்சு பார், தொட்டுப்பார் தொட்டுப்பார். தமிழக வெற்றி கழக தலைவர் பர்வேஸ் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. புடிச்சு பார், தொட்டு. கோமாபுரம் தூண்டி கருப்பு கோயில். கோமாபுரம் தூண்டி கருப்பு கோயில் மாடு. தமிழக வெற்றி தூண்டி கருப்பு கோயில் மாடு. தமிழக வெற்றி கழக சார்பாக பர்வேஸ்
தயவுசெய்து மாடா உட்கார கொஞ்ச நேரம் இரு. போகார்ல இருந்து வந்திருக்காரு எல்லாம் நம்ம ஆளுங்க தான். வெளில போங்க, சொல்றதை கேளு தம்பி. போகார்ல இருந்து வந்திருக்க உள்ளார நிக்கிற ஆளு எல்லாம் வெளில போ. சொல்றதை கேளுடா. பாலமுருகா எப்பா போக சொல்றியா என்னப்பா? போக சொல்லுப்பா,
வண்டி உட்கார்ந்து போச்சு.
போக சொல்லுங்க தம்பி.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் சார்பாக பர்வேஸ் வழங்கும் ரொக்க பரிசு. ஒன்றிய செயலர் கோமாபுரம் தமிழக வழங்கும் ரொக்க பரிசு. கோவில் மாட்டுக்கு முன்னாள் அமைச்சர் டாக்டர் மாடு ரிட்டன். புரிஞ்சு பாரு. கோமாபுரம் தூண்டி கருப்பு கோயில் மாடுப்பான். தம்பி கொஞ்சம் வள்ளி தம்பி. சூப்பர் மாடு ஆத்தாடி மாடு உண்மையில தரமான மாடுங்க. ஆத்தாடி ஆத்தா இருபத்தஞ்சு அடி ஜம்ப் பண்ணுது. அடுத்து வர்ற மாட்டுக்கும் தமிழக வெற்றி கழக தலைவர் அண்ணன் விஜய் சார்பாக மாமன்ற உறுப்பினர் மாவட்ட தலைவர் சர்வே பர்வேஸ் சார்பாக ஒரு சிறப்பு ரொக்க பரிசுப்பா. ஆச்சாம்பாடி விஜய் நாடு ஒன்றிய செயலர் தமிழக சார்பாக இந்த மாடுப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரரை பாராட்டி தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் சார்பாக மாவட்ட செயலாளர் பர்வேஸ் வழங்கும் ரொக்க பரிசு வந்து வாங்கிக்கவி.
செல்லு. நம்மளது கேமரா குவாலிட்டி தெரியாது. இல்ல கேமரா இல்ல, எடு. நெட் ஆன் பண்ணு, யூடியூப் போவே.
ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. கோமாபுரம் தங்கமணி சார்பா அந்த மாடு வீரபாண்டி மட்டையர் மாடு கந்தர்வகோட்டை ஒன்றிய செயலர் தமிழ் அந்த மாடுப்பா. சார் அந்த ரெண்டாவது டாட்டாசி தள்ளி போடுங்க சார், கொஞ்சம் பின்னாடி. ரெண்டாவது டாட்டாசியை கொஞ்சம் தள்ளி போடுங்க. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் சார்பா சிறப்பு பரிசு கோமாபுரம் தங்கமணி வீரபாண்டி மாடு. தங்கமணி வீரபாண்டி மாட்டுக்கு எக்ஸ்ட்ரா திருவரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி சார்பாக சிறப்பு ரொக்க பரிசு. தமிழக வெற்றி கழக தலைவர் சார்பாக சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. சவரியார்பட்டி ரோலக்ஸ் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
எதுக்கு வராங்க எனக்கு புரியல.
சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஸ்ரீரங்கம் பழனியாண்டி சார்பாக சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசுப்பா. செங்கிலி நாடு ராஜகோபால் மாடு சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது. இந்த காலையை பாராட்டி திருவரங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் சார்பாக அண்ணன் பெரியசாமி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. அடுத்து வர்ற காலைக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் அண்ணன் தளபதி விஜய் சார்பாக மாவட்ட தலைவர் பர்வேஸ் வழங்கும் மாமன்ற உறுப்பினர் சார்பாக சிறப்பு ரொக்க பரிசு. அருமையான காலை, அருமையான வீரர், உற்றாத நல்லா புடி. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் சார்பாக ரொக்க பரிசு இந்த வாங்கிக்க தம்பி தளபதி விஜய் சார்பாக. இந்த வாழை மரத்தை தூக்கி ஓரம் போட்டுருக்க பிரதர். அந்த வீரர் இங்கிட்டு வா. தெய்வ திரு விக்டர் மாடுப்பா. தச்சங்குறிச்சி தெய்வ திரு விக்டர் மாடு, செபாஸ்டியன் கிளின்டன் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
போன வெள்ளை மாடு புடி மாடாண்ணா இப்போ போனது. எப்போ அதுக்கு முன்னாடி பண்ணதா தெரிலையே. நான் இங்கே செல்லை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
புதுக்கோட்டை மாவட்டம் கல்லுப்பட்டி செங்கிலி நாடு அஜித் குமார் மாடுப்பா. புரிஞ்சுப்பார், தொட்டுப்பாரு வீரரா காலையன் மாத்திரம் புரிஞ்சுப்பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு வீரருக்கு வீரர் வெற்றி பெற்றாருப்பா. மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க, மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க. இந்த வீரரை பாராட்டி தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் சார்பாக மாவட்ட தலைவர் பர்வேஸ் வழங்கும் ரொக்க பரிசு. தம்பி விட்டு விட்டு ஆல்ரெடி புடியாயிடுச்சு தம்பி, விட்டுருங்க தம்பி, விட்டு தம்பி.
வேறு யோ
மாடு பின்னாடி ரிட்டர்ன் ஆயிடுச்சு, பாதுகாப்பா இருங்க தயவு செய்து.
உங்க சேனலா? இல்லை போட்டு வச்சிருக்கீங்களா? நான் பார்த்துக்கிறேன்.
மாடு ரிட்டர்ன் போயிருச்சு, தயவு செய்து பாதுகாப்பா இருங்க பிரதர்.
மரம் எனக்கு மறைக்குது, வேற ஒன்றும் இல்லை.
மணி என்ன ஆகுது? பன்னெண்டு.
அடுத்து வர்ற காலைக்கும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தளபதி விஜய் சார்பாக புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் பர்வேஸ் அவர்கள் சிறப்பு பரிசு வழங்கி கௌரவிக்கிறார். புரிஞ்சு பார். புதுக்கோட்டை புகழ்பெற்ற வீரசிங்க நடத்திய சப்பானிப்பட்டி கோபி பிரதர்ஸ் மாடு. புரிஞ்சு பார், தொட்டு பார். தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் சார்பாக சிறப்பு ரொக்க பரிசுப்பா. புரிஞ்சு பார், தொட்டு பார். வேகமா வேகமா வெட்டி விடுங்க பிரதர், வேகமா வெட்டி விடுங்க. அருமையான மாடு, அருமையான காலை, அருமையான மாடுங்க, சூப்பர் மாடுங்க. ஆத்தா நேரத்தை மாட்டோட ஓனர் கொஞ்சம் ஒதுங்கிக்கங்க. மாட்டோட ஓனர் ஒதுங்கிக்க. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். ஐயா
காண மாடா இருக்கு பொருள் இதெல்லாம்.
அண்ணே அண்ணே மறந்தாக்குல வேட்டி அவுத்துட்டீங்க, கட்டுங்கண்ணே. அருமையான காலை, அருமையான வீரர், விட்டுறாத, நல்லா பிடி. ஐயா ஐயா, என்னங்க பெரிய போங்காட்டமா இருக்கு. இருதம்பி வெளியில வரட்டும். ஆனா மாத்தி மாத்தி இவனே பிடிக்கிறானுங்க. காலை சூப்பர் வீரர். ஒன்னே தாண்டா மாடவுக்கு வச்சுக்கணும். ஏன் தம்பி விட்டுட்ட? யாருக்குமே பரிசு அறிவிக்க முடியாது தம்பி. இதை திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினரான துரை வைகோ சார்பாக அவனியாபுரம் வழக்கறிஞர் ஏ கே கதிரேசன் மாடுப்பான். அவனியாபுரம் வழக்கறிஞர் ஏ கே கதிரேசன் மாடு, மாடு சூப்பர் மாடுப்பான். திருவான கோயில் ரெண்டு பேர் வருது. எதங்க சொல்ற? திருவான கோயில் ராஜேஷ் மாடுப்பான். பிரதர் கொஞ்சம் வெளியில, கொஞ்சம் வெளியில பிரதர். தெரியல. ஜல்லிக்கட்டு புகழ் புதூர் சதீஷ் மாடுப்பான். புதூர் சதீஷ் மாடு. கொஞ்சம் கொஞ்சம் வெளில போச்சுங்க. நோட் பண்ண மாட்டேன், கொஞ்சம் வெளில போச்சுங்க.
திருச்சி புதூர் சதீஷ் மாடுப்பா. அருமையான மாடு. ஜல்லிக்கட்டு புகழ் திருச்சி புதூர் சதீஷ் மாடு. காலையும் சூப்பர், வீரன் சூப்பர். நல்லா பிடிக்கிறேன். இந்த ஒரு புடி மட்டும் விட்டுறாத. இந்த ஒரே ஒரு புடி வீரர் வெற்றி பெற்றார். முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் சார்பாக சிறப்பு ரொக்க பரிசு. அந்த மாடுபிடி வீரரை பாராட்ட இருப்ப இந்த மாட்டுக்காருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீரருக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் அண்ணன் விஜய் சார்பாக சிறப்பு ரொக்க பரிசு. கொத்தம்பட்டி சுரேஷ்குமார் மாடு கருப்பு. கொத்தம்பட்டி சுரேஷ்குமார் மாடு கருப்பு பா. தமிழக வெற்றி கழக தலைவர் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் சார்பாக சிறப்பு ரொக்க பரிசுப்பா. தஞ்சாவூர் சாணூரப்பட்டி செல்வம் மாடு. தஞ்சாவூர் மாவட்டம் சாணூரப்பட்டி செல்வம் மாடு. தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. ஆத்தாடிய பறக்க விடுது. மாடு வெற்றி பெற்றது. இப்ப சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சேலம் மாவட்டம் நாகியம்பட்டி மாரிமுத்து நினைவாக லவ் பாய்ஸ் மாரியழகன் மாடுப்பா.
மாடு ரிட்டர்ன் வருதுப்பா.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்றது. சேலம் மாவட்டம் நாகியம்பட்டி ஜல்லிக்கட்டு தலைவர் பாலு மாடுப்பான்.
ஏய் இறங்குடா, டேய், டேய். இறங்குடா.
சேலம் மாவட்டம் ஜல்லிக்கட்டு தலைவர் நாகியம்பட்டி பாலு மாடு.
பா, அந்த மாட்டு ஓனர் எங்க நிக்கிறீங்க? இழுத்துட்டு போக முடியாது, அப்படி ரிமைண்ட் பண்ணுமா உங்களை?
அண்ணா ரெண்டாவது டாடா கொஞ்சம் பின்னாடி போடுங்க பிரதர். தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் சார்பாக சிறப்பு ரொக்க பரிசுப்பா.
பா, டாடா ஏஸ், அந்த அந்த ஆளை அடிங்க, அந்த ஆளை புடிங்க, புடிங்க, அந்த ஆளை புடிங்க, புடிச்சு உள்ள வாங்க, புடிங்க.
சேலம் மாவட்டம் நாகியம்பட்டி தலைவர் கண்ணன் மாடு, பாலு மாடுப்பா. தலைவர் பாலு மாடு.
ஏய், தண்ணி ஒன்று எடுத்து குடியா. தண்ணி இல்லைன்னு சொல்லு. தண்ணி நான் மூணு பாட்டில் தான் கிடக்கு. ஆ
கொஞ்சம் வேகமா வேகமா.
பா, டாடா ஏஸ்ல நிக்கிறீங்களா? அந்த ஆளை முதல்ல இழுத்துட்டு போக சொல்லுங்கப்பா.
ஏ தண்ணி கொடுக்காதயா. ஐயோ ஆளு தண்ணி கொடுக்காதயா நம்மள.
சும்மா நின்னுட்டு இருக்கீங்க.
வரால் வரால். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் சார்பாக அந்த காளைக்கு சிறப்பு பரிசு ஸ்டேஜ் வாங்கிக்கிறது. அடுத்த வர்ற காளைக்கு முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் சார்பாக சிறப்பு ரொக்க பரிசு. ஜல்லிக்கட்டுக்கு வருகை தந்து சிறப்பித்த முன்னாள் அமைச்சர் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் ஜல்லிக்கட்டு காளை வளர்ப்போர் சார்பாக மனமார்ந்த நன்றி. மதுரை மாவட்டம்
மாடு நிறுத்தி எப்படி ஜல்லிக்கட்டு நடக்கணுமா வேணாமா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எல்லாம் இங்க அப்படியே நிக்குது.
ஒரு மாடு உள்ள விடக்கூடாது. ஒரு மணிக்கு நிறுத்திட்டு போயிருவேன். என்ன விளையாட்டு பண்றீங்களா?
மாடு ரிட்டர்ன் பா தம்பி, மாடு ரிட்டர்ன். டேய் துண்டு போட்டுருக்க உன் மாட்டை அவுத்துட்டு போறியா என்ன சொல்ற? மாட்டை கமிட்டி இழுங்கப்பா, அந்த மாட்டை ரெண்டு மாட்டையும் இழுங்கப்பா.
மாட்டை ஓனத்தை கொடுக்காதீங்க, புடிச்சிட்டு போங்க, உங்க வீட்டுக்கு புடிச்சிட்டு போங்க.
தள்ளி கொஞ்சம் அப்புறம் வந்துக்கிறேன்.
மாடை உள்ள விடுப்பா.
என்ன கேமராவே இல்லை, இடத்த பிடிச்சி உட்காந்து உட்காந்துட்டாரு. கேமரா நீ போட்டோ எடுத்து கொடுண்ணே தெளிவா. போட்டோ எடுத்து கொடுங்க தெளிவா. உட்காந்துக்கிட்டு இதுக்காக ஒன்றும் இடத்துல ஒன்றும் பண்ண முடியல.
விழாவிற்கு துணை முதலமைச்சர் உதயநிதி சார்பாக இரண்டு இருசக்கர வாகனமும் மாவட்ட செல்லப்பண்ண கே கே செல்லப்பண்ண சார்பாக சிறப்பு பரிசு வழங்க இருக்கிறது. முன்னாள் முன்னாள் அமைச்சர் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் ஆன டாக்டர் சி விஜயபாஸ்கர் சார்பாக விழா கமிட்டிக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் ரொக்கமாக வழங்கப்பட்டது. அவருக்கு மனமார்ந்த நன்றியும் தென்பஸ்க இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தஞ்சாவூர் மாவட்டம் நெடுங்குளம் வில்லியம் மாடுப்பான் ஜிகர்தண்டா. தஞ்சாவூர் மாவட்டம் நெடுங்குளம் வில்லியம் மாடு ஜிகர்தண்டா.
ஐயோ தண்ணி கொடுக்காதே ஆளு,
தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் சார்பாக சிறப்பு ரொக்க பரிசுப்பான்.
உள்ள வச்சிருயா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. இங்க வந்து ரொக்க பரிசு வாங்கிக்க தம்பி, இங்க வந்து ரொக்க பரிசு வாங்கிக்க.
திற.
தஞ்சாவூர் மாவட்டம் மேல ஒட்டங்காடு அஜித் குமார் மாடுப்பான்.
யோ போய் தையல போடியா.
குட்டி புலி
தண்ணி கொஞ்சம் கொண்டு.
மாடு சூப்பர் மாடு. உண்மையிலே பேருக்கு ஒரு குட்டி புலி தான் நான் நினைச்சிட்டேன். புலி மாதிரியே வருதுங்க, வரி புலி மாதிரி. பாகுபலி குரூஸ் பெரிய நாச்சியம்மன் மாடு. பாகுபலி குரூஸ் பெரிய நாச்சியம்மன் மாடுப்பான். மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். தம்பி மாடு உண்மையிலே ரிட்டர்ன் ஆகுது தம்பி. குட்டி புலி வந்து பிடிக்காம போகாது போல இருக்கு. ஐயா அப்பா, பாக்குறதுக்கு வித்தியாசமான கலருங்க.
என்ன
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஏய் இது வாங்கிட்டு வரியா? பஜ்ஜி ஏதாவது வாங்கிட்டு வரியா? போட்டுட்டு வாங்கிட்டு வா. இந்த துண்டு எடுத்துக்க, காசு தரேன் இரு.
இந்தா ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துரு.
தேனி மாவட்டம் பருவேல் நாயக்கன்பட்டி ஜி கே பில்டர்ஸ் தினேஷ் மாடு கருடன்.
ஏய் கேமராவை கையில் எடுத்துட்டு போ, அப்பதான் ரிட்டர்ன் வர முடியும். நீ ரிட்டர்ன் வர முடியாது, அப்புறம் எடுத்துட்டு போடா.
தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய், பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், மாவட்ட தலைவர் பர்வேஸ் சார்பாக விழா கமிட்டிக்கு ரூபாய் ஐயாயிரம் ரொக்கமாக வழங்கப்படுகிறது.
ஆ ஏய் கீழே இறங்குடா டேய்.
ஊராட்சி மன்ற தலைவர் அந்தோணிசாமி அவர்கள் அரசு அலுவலர்களுக்கு உணவு அன்பளிப்பு அளித்தார்.
லே இங்கறா.
அந்தோணிசாமி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக நன்றி. புரிஞ்சுப்பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்த நாடு கேபினர் நாடு கோட்டை தெரு வீர தமிழச்சி ராசாத்தி மாடுப்பா. மதுரை வீரன் கோயில் மாடு மருது. மதுரை வீரன் கோயில் மாடு மருது. அது உள்ள இருந்து வருது. பிடிக்கிறாள் பிடிச்சுக்க, பிடிக்காத படுத்துக்க, மத்தாலும் வழி விட்டுரு. மஞ்சள் கலர் டிஷர்ட் அதிகமாயிருச்சு. ஏய் யார் தம்பி அதை அடிக்கிறே? அந்த பையன் விளையாட கிடையாது, வெளியில அனுப்புங்க. முப்பத்தெட்டு அருமையான வீரர், புடியில திருப்தி இல்ல, மாடு வெற்றி பெற்றது. அந்த முப்பத்தெட்டு வெளியில அனுப்புங்க. முப்பத்தெட்டு வெளியில போ தம்பி. பிஜேபி ஒன்றிய தலைவர் கந்தர்வகோட்டை விராலிப்பட்டி டி ஆர் தவமணி மாடுப்பா. விராலிப்பட்டி பிஜேபி ஒன்றிய தலைவர் தவமணி மாடு. புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆளு மட்டும் புடி, ஒத்தாளு புடி. பிஜேபி ஒன்றிய தலைவர் விராலிப்பட்டி தவமணி மாடுப்பா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, ஒரு ஆளு மட்டும் தொட்டு பாரு. பாஜக ஒன்றிய தலைவர் விராலிப்பட்டி தவமணி மாடுப்பா.
தம்பி டேய் புளியார ஏய் தம்பி, ஏய்
புடிச்சு பாரு. கொஞ்சம் வேகமா வேகமா, என்ன பிரதர் லேட் ஆயிருச்சு? ஆர்வம் டேவிட் என்னப்பா இங்க பிரச்சனை ஆகுது?
ஏய் தம்பி, கமிட்டி கமிட்டி இதை கிளியர் பண்ணுங்க.
இந்த விழா சிறப்பிற்கு நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்த தமிழ்நாடு முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள், அத்தனை கட்சி பிரமுகர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி.
எப்பா ஏன் வெளியேத்துப்பா
தொடர்ந்து இந்த விழா ஜாதி மத இன மொழி வேறுபாடு நடக்கக்கூடிய விழா, மஞ்சு விரட்டு ஜல்லிக்கட்டு ஏறு தழுவுதல் விழா புதுக்கோட்டை மாவட்டத்தில் தான் அதிக வாடிவாசல் கொண்ட மாவட்டம்.
கமிட்டியால வெளியேத்து.
அப்படி முதல் ஜல்லிக்கட்டு நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டத்தில் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. அத்தனை அரசர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. பத்திரிகை துறை நண்பர்கள், தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கும் நன்றி. ஒன்றிய தலைவர் பாஜக டி ஆர் தவமணி மாடுப்பா. புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு.
எப்பா ஓனர்ஸ் வெளில போங்க, பின்னாடி போங்க.